வணக்கம், THIRUVENKADAM. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கார்த்திகை பட்டம். அதுக்கு வந்து நம்ம இப்போ ஐப்பசிலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதை வந்து பார்த்திங்கன்னா மிஷின் நடவு, மைசூர் மல்லி என்ற ரகம். இந்த மைசூர் மல்லியை நம்ம தொடர்ந்து ப பயிரிட்டுனே வரோம். இப்பயும் விற்பனையில் இருக்குது. போன போகம் பண்ண சித்திரப்பட்டத்தை பண்ணதை ரைஸ் மில் எடுத்துன்னு போய் வச்சுருக்கோம் ஹோல்டிங் பீரியடில். இந்த மாதிரி இந்த ரைஸ் வந்து தொடர்ந்து நம்ம பண்ணுறோம். ஏன்னா இதில் வந்து அற்புதமான ரெண்டு விஷயங்கள் பயன்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் இதை விரும்பி சாப்பிட்றாங்க. அந்த விதத்தில் இந்த அரிசியை வந்து நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து இந்த டைஜஷன் ப்ராப்ளம் வந்து அதை வந்து தீர்க்க அரிசியாக அது இருக்குது. சாப்பிட்ட உடனே சீக்கிரத்தில் ஜீரணமாகிடுது. அந்த விஷயத்துக்கும் நம்ம இதை வந்து பயன்படுத்துகிறோம். ஸோ ரெண்டு விஷயம், அதாவது குழந்தைகளுக்கும் யூஸ் ஆகுது, பெரியவங்களுக்கும் யூஸ் ஆகுது. இது சன்ன ரகன்றதுனால மத்திய வயசு இருக்கிறவங்களுக்கும் அது வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. ஸோ ஆல் பர்பஸ் ரைஸ் போல் இது ஆனதுனால இதை வந்து நம்ம தொடர்ந்து பயிரிடுறோம். மைசூர் பிராந்தியம் அந்த சைடில் வந்து ராஜாக்கள் சாப்பிட்ட அரிசின்னுவாங்க. ஸோ இதுவும் கருப்பு கவுனி வந்து கருப்பு ரைஸில் வந்து ராஜாக்கள் சாப்பிட்ட அரிசின்னாலும் இந்த சைடு வந்து மைசூர் பிராந்தியத்தில் இந்த வெள்ளை கலர் அரிசியில் இந்த மைசூர் மல்லி ராஜாக்கள் சாப்பிட்ட அரிசின்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம தொடர்ந்து பயிரிடுறோம். இன்றைக்கி முதல் நாள். அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நன்றி. ஆக்கூர் THIRUVENKADAM THUKKARAM வர்மா. நன்றி.